ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Vanamiyaal YouTube channel. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது 5ஆம் வகுப்பு கணக்கு பருவம் 2. இதில் வந்து யூனிட் வந்து 4வது யூனிட் பார்க்க போகிறோம், அளவைகள். போன வீடியோவில் அமைப்புகள் ஆன்சர்ஸ்லாம் பார்த்துருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் அளவைகளோட ஆன்சர் எல்லாமே வந்து நம்ம பார்க்க போகிறோம். சம்ஸ் எல்லாம் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்தோன்னா பயிற்சி 4.1, பக்கம் எண் 31. வாழ்வியலோடு இணைந்த கணக்கு இது எல்லாமே. நம்ம வாழ்க்கை கணக்குகள், பொருட்கள்லாம் எப்படி வாங்குவோம், நிறுத்தல் அளவை சார்ந்த கணக்குகள் தான் இதில் எல்லாமே இருக்கிறது. பயிற்சி 4.1, கோடிட்ட இடங்களை நிரப்புக. 7 கிலோகிராம் 400 கிராம் அப்படின்றத மொத்தமாகவே கிராமாக எழுதணும் அப்படின்னா 7400 கிராம் அப்படின்னு எழுதலாம். 1 கிலோன்றது 1000 கிராம், 7 கிலோன்றது 7000 கிராம். அதோட ஒரு 400 ஆட் பண்ணி 7400 கிராம். 5 கிராம் 50 மில்லி கிராம் அப்படின்னா 550 மில்லிகிராம். 9500 மில்லிகிராம் அப்படின்னு பார்த்தோன்னா இது வந்து 5050 மில்லிகிராம். 1 கிராம்னா 1000 மில்லிகிராம், 5 கிராம்னா 5000 மில்லிகிராம், 5050 மில்லிகிராம். அடுத்த கணக்கு 9500 மில்லிகிராம் அப்படின்னா 9 கிராம் 500 மில்லிகிராம். 15 கிலோகிராம் 350 கிராம் அப்படின்னா 15 கிலோகிராம்னா 15,000 கிராம், 15,350 கிராம். 6250 கிராம் அப்படின்னு பார்த்தோன்னா அதில் 6 கிலோ 250 கிராம் இருக்குது. இதில் எல்லாமே கிலோகிராம், கிராம், மில்லிகிராம் இதில் தான் கன்வர்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு வந்து இந்த டேப்லர் காலம் நல்லா படித்து வச்சுக்கணும். வாய்ப்பாடு 1 கிராம் 1000 மில்லிகிராம். இது வந்து பக்கம் 24 இருக்குது. 1 கிராம்னா 1000 மில்லிகிராம், 1 கிலோகிராம்னா 1000 கிராம், அரை கிலோகிராம்னா 500 கிராம், கால் கிலோகிராம்னா 250 கிராம், முக்கால் கிலோகிராம்னா 750 கிராம். இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்துகிற அளவீடுகள் தான். இதை வந்து நல்லா மனப்பாடமாக வச்சுக்கணும். அடுத்தது இரண்டாவது கணக்கு கூட்டல் கணக்கு தான். இதில் பார்த்தோன்னா இங்கேயும் கிலோ இருக்குது, கிராம் இருக்குது, கிலோ இருக்குது, கிராம் இருக்குது. அப்போ அப்படியே கிலோ கிராம் அது ரெண்டுத்தையும் எழுதி கரெக்டாக அது கீழே போட்டு நம்ம வந்து போட்டுற வேண்டியதான். 4 கிலோகிராம் 250 கிராம் கூட்டல் 3 கிலோகிராம் 450 கிராம். கிலோவை கிலோவோட கூட்டுறோம், கிராம கிராமோட கூட்டுறோம். அப்படியே மனசாலே கூட்டி போட்டுடலாம். 4 3 7 கிலோ 250 450 700 கிராம். அப்படியே மனசாலே வாழ்வியல் கணக்கு மாதிரி கூட்டி போடலாம். இருந்தாலும் இது எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். நமக்கு இருக்கிற அளவுகள் வந்து கிலோகிராம் இருக்குது, கிராம் இருக்குது. அதை ஃபஸ்ட்டு தனியாக எழுதிப்போம். முதல்ல இருக்கிறது 4 கிலோகிராம், கிராம் வந்து 250. அடுத்தது 3 கிலோகிராம், கிராம் வந்து 450. கூட்டல் செய்ய போகிறோம். கிராமை ஃபஸ்ட்டு கூட்டிடுறோம். 0 5 5 10 0 2 1 3 3 4 7. செகண்ட் சம் பார்த்தோம்னு சொன்னிங்கன்னா 75 கிலோ 75 கிராம் 430 மில்லிகிராம் கூட்டல் 750 கிராம். இதில் மில்லிகிராம் இல்லை, இதில் 2 அலகுமே இருக்குது, இதில் ஒரு அலகு இல்லை. அதையும் வந்து இந்த மாதிரி அழகாக எடுத்து எழுதிக்கிறோம். கிராம் மில்லிகிராம், முதல்ல கொடுத்துருக்குற நம்பர் அடுத்து கொடுத்துருக்குற நம்பர் அப்படியே நாம் வந்து கூட்டி எழுதிக்க வேண்டியதான். 825 கிராம் 430 மில்லிகிராம். அதே மாதிரி இது மூணாவது கணக்கு. 97 கிலோகிராம் 45 கிராம், 77 கிலோகிராம் 450 கிராம், 33 கிலோகிராம் 250 கிராம். இடமதிப்புக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக போட்டுட்டு கூட்டி எழுதணும். இது நாலாவது கணக்கு. 75 கிராம் 400 கிராம், 75 கிலோகிராம் 400 கிராம், 30 கிலோகிராம் 250 கிராம். இதில் வந்துருக்கிற 4 கூட்டல் கணக்குமே நம்ம வந்து பார்த்துட்டோம். அடுத்தது பார்த்தோம்னு சொன்னிங்கன்னா அடுத்த பக்கம் பின் வருவனவற்றின் வித்தியாசம் காண்க. வித்தியாசம் அப்படின்னாலே அது வந்து கழித்தல் கணக்கு. இதில் முதல் கணக்கு 40 கிலோ 350 கிராம், 25 கிலோ 200 கிராம். இதுலேருந்து இதை கழிக்க போகிறோம். இதை வந்து இதே மாதிரி அழகாக கிலோகிராம் கிராம்னு போட்டு எடுத்த கரெக்டாக எழுதிக்கணும். கழித்தல் குறியீடு போட்டுக்கணும். பூஜ்ஜியத்துலேருந்து பூஜ்ஜியம் கொடுக்குறோம், அதனால் பூஜ்ஜியம் தான், அதை பற்றி பிரச்சனை இல்லை. 5ல் 0 போச்சுன்னா 5, 3ல் 2 போச்சுன்னா 1. ஆனால் இங்கே இருக்கிறது பூஜ்ஜியம் தான். பூஜ்ஜியத்துலேருந்து நம்ம 5 கழிக்க முடியாது. அப்போ இங்கேருந்து ஒன்று ஹெல்ப் கேட்கும்போது இங்கே 10 வந்துடும். 10ல் 5 போச்சுன்னா 5. இது ஒன்று இங்கே கொடுத்துச்சு இல்லையா, அதனால் இங்கே 3 தான் இருக்கும். 3ல் 2 போச்சுன்னா 1. இது இனமாற்ற கழித்தல். இதெல்லாமே சின்ன கிளாஸ்லேயே நாம் வந்து பார்த்துருப்போம். சாதாரண கழித்தல் தான். இதில் நம்ம புதுசாக என்ன சேர்க்குறோன்னா அந்த அலகுகள் மட்டும்தான் நாம் வந்து சேர்க்கறது, வேறு எதுவுமே இதில் மாறாது. எல்லாமே இனமாற்ற கழித்தல் தான் அப்படியே போடுவோம். மேலே வந்து கிலோகிராமா கிராமா மில்லிகிராமா அதை மட்டும்தான் நாம் வந்து என்ன செஞ்சுப்போம், எழுதிப்போம். இரண்டாவது கணக்கு 35 கிலோ 850 கிராம்லேருந்து 18 கிலோ 500 கிராமை வந்து நம்ம லெஸ் பண்ண போகிறோம். அதுக்கும் இதே மாதிரி கிலோகிராம் கிராம் அப்படின்னு எழுதிட்டு இது எல்லாமே சாதாரண கழித்தல் கணக்கு செய்கிற மெத்தட் தான்.
மூணாவது கணக்கு 985 கிலோ 475 கிராம். அதுலேருந்து 275 கிலோ 325 கிராம் வந்து நம்ம லெஸ் பண்ணுறோம். கொஞ்சம் பெரிய இலக்கங்கள் உள்ள கணக்கு தான், ஆனால் சமமான இலக்கங்கள் இருக்கிறதால அது அதுக்கு நேராக அது அது எழுதி அழகாக நம்ம லெஸ் பண்ணி போடலாம். இதில் எதுவுமே இனமாற்றமோ இந்த ஹெல்ப் கேட்குறதோ அதெல்லாம் எதுவுமே இல்லை. அப்படியே சாதாரண கழித்தல் கணக்கு தான். அப்படியே 700 கிலோ இருக்குது, அதுலேருந்து 300 கிலோ 500 கிராமை லெஸ் பண்ணணும். இங்கே வந்து பார்த்தோன்னா 700 கிலோ இருக்குது, கிராமில் நமக்கு எதுவும் சொச்சமாக இல்லை. 700 கிலோ ரவுண்டாக இருக்குது. ஆனால் நம்ம தர வேண்டியது 300 கிலோ 500 கிராம் கொடுக்கணும். அப்போ இங்கே எதுவுமே நமக்கு கொடுக்கறதுக்கு நம்பரே இல்லை. இது பூஜ்ஜியம் போட்டுக்கலாம், இது பூஜ்ஜியம் போட்டுக்கலாம். ஆனால் இங்கே எதுவுமே இல்லாததால் இது வந்து இங்கே ஹெல்ப் கேட்கும், அப்புறம் இது இங்கே ஹெல்ப் கேட்கும், இது இங்கே ஹெல்ப் கேட்கும். அப்போ இந்த 7 என்ன செய்யும், இங்கே வந்து 1 கொடுத்துரும். 1 கொடுத்துட்டா இங்கே 10 வந்துடும். அப்போ இங்கே 6 தான் இருக்கும். இந்த இடத்த சரி பண்ணிட்டோம். அடுத்தது இந்த 10 இங்கே 1 கொடுத்துரும். அப்போ இங்கே 9 தான் இருக்கும். இந்த இடத்தையும் சரி பண்ணிட்டோம். இந்த 10 இங்கே 1 கொடுத்துரும். அப்போ இங்கே 9 தான் இருக்கும். இதையும் சரி பண்ணிட்டோம். இந்த 10ல் 5 போச்சுன்னா 5, 9 அப்படியே கீழே வந்துடும். இந்த 9 கீழே வந்துடும். 6ல் 3 போயிடுச்சுன்னா 3. அப்போ ஆன்சர் 399 கிலோ 500 கிராம்னு அர்த்தம். இதுதான் வந்து ஆன்சர். அடுத்தது பார்த்தோன்னா ஒரு பெருக்கல் கணக்கு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இந்த 4 கணக்குமே நாம் வந்து பார்த்துட்டோம். பின் வருவனவற்றின் பெருக்கற் பலன் காண்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஒரு 4 கணக்கு. இதுவும் சாதாரண பெருக்கல் தான். ஆனால் இந்த கிலோகிராம் கிராம் மட்டும் நாம் வந்து மென்ஷன் பண்ணி போடுவோம். 4 கிலோ 300 கிராமை 7ஆல் பெருக்க போகிறோம். அழகாக இதே மாதிரி எடுத்து எழுதிக்கிறோம். கிலோகிராம் கிராம் காட்டியிருக்கிறோம் பாருங்கள். 4 கிலோ 300 கிராமு அஸ் யூஷுவல் வழக்கமான பெருக்கல் தான். 7 × 0 0, 7 × 0 0, 7 3 21க்கு 1, கேரி 2 இங்கே வந்துடும். 7 4 28, 28 2 30. இப்போ இது எந்த பிளேஸில் இருக்கும்? கிலோகிராம் பிளேஸில் இருக்குது. அப்போ என்ன ஆன்சரு? 30 கிலோகிராம் 100 கிராம் ஆன்சர். ஆன்சர் தெளிவாக வரணும். அதனால தான் இந்த மாதிரி இதை வந்து நம்ம எழுதி பெருக்கிறோம். மற்றபடி சாதாரண பெருக்கல் கணக்கு நம்ம எப்படி போடுவோமோ அதே மாதிரி தான் போடணும். இது இரண்டாவது கணக்கு. 17 கிலோ 750 கிராம் 8ஆல் பெருக்கிறோம். 8ஐயும் பூஜ்ஜியத்தையும் பெருக்கினா பூஜ்ஜியம் தான். 8 5 40க்கு 0, 4 கேரியில் இங்கே வந்துடும். 8 7 56, 56 4 60க்கு 0, 6 இங்கே வந்துடும். 8 7 56, 56 6 62க்கு 2, கேரி 6, 8 1 8, 8 6 14, 142 கிலோ. அவ்வளோதான். கிராமில் எதுவுமே கிடையாது. ஆன்சர் வந்து 142 கிலோகிராம் தான் ஆன்சர் இதுக்கு. மூணாவது கணக்கு பார்த்தோன்னு சொன்னீங்கன்னா 25 கிலோ 550 கிராம். அதே மாதிரி கிலோ கிராம்னு எழுதியிருக்கிறோம். இது வந்து ஈஸி, நாலாவது வாய்ப்பாடு தான். 4 0 0, 4 5 20, 20க்கு 0, கேரி 2, 4 5 20, 20 2 22க்கு 2, கேரி 2 இங்கே வந்துடும். 4 5 20, 20 2 22, 4 4 2 8, 8 2 10. இதான் வந்து ஆன்சர். 102 கிலோகிராம் 200 கிராம். இதான் வந்து ஆன்சர் இதுக்கு.
72 கிலோ 350 கிராம், 72 கிராம் 350 மில்லிகிராம 5 பெருக்க சொல்லியிருக்கிறாங்க. சாரி, இது வந்து கிராமு, இது வந்து மில்லிகிராமு. இப்போ 5 0 0, ஐ 5 25, ஐ 3 15, 15 2 17க்கு 7, ஐ 1 ஐ 2 10, 10 1 11க்கு 1, கேரி 1, ஐ 7 35, 35 1 36. இதுதான் ஆன்சர். 361 கிராம் 750 மில்லிகிராம். ஸோ இப்போ இதுலேருந்தே உங்களுக்கு தெரியும், சாதாரண பெருக்கல் தான். நம்ம கூட அந்த அலகுகள் மட்டும்தான் என்ன செய்கிறோம், சேர்த்துக்கிறோம். அடுத்தது பார்த்தோன்னு சொன்னீங்கன்னா வகுத்தல் கணக்கு ஒரு 5 கொடுத்துருக்குறாங்க. 95 கிலோ 990 கிராம 3ஆல் வகுக்க போகிறோம். நமக்கு மூணாவது வாய்ப்பாடு தெரிஞ்சாலே போதும். இதை மாதிரி எடுத்து எழுதிக்கணும். உள்ளே வந்து கிலோகிராம் கிராம்னு போட்டுக்கிட்டால் நமக்கு விடை எழுதும்பொழுது எளிமையாக இருக்கும். இப்போ வந்து 99 கிலோ 900 கிராம், கிராம கிராம் கீழையும் கிலோவை கிலோ கீழையும் நான் வந்து என்ன செஞ்சுருக்கிறேன், எழுதியிருக்கிறேன். 3ஆல் வகுக்க போகிறோம். மூணாவது வாய்ப்பாடு தான். ஃபஸ்ட்டு 9 எடுத்துக்கிறோம். 3 3 9, 9 9 போச்சுன்னா 0, அதை போட வேண்டாம். இந்த 9 கீழே வரும். இதுலேயும் வந்து 3 3 9, 9 9 போச்சுன்னா 0, அதையும் போட வேண்டாம். இப்போ கிலோவில் இருந்த 93க்கும் ஈவு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து கிராமில் இருக்கிற 9 கீழே வருது. இதுலேயும் பார்த்தோன்னா இந்த கிராமுக்கு மேலேயே போட்டுக்கலாம். 3 3 9, இதுவும் 0 தான். இங்கே சைடில் இருக்கிற 2 பூஜ்ஜியமும் கீழே இறக்க வேண்டாம், மேலேயே என்ன செய்யலாம், போட்டுக்கலாம். இப்போ 33ன்றது கிலோகிராம், 300ன்றது கிராம். அப்போ ஆன்சர் என்ன, 33 கிலோகிராம் 300 கிராம். இதான் வந்து ஆன்சர். அதே மாதிரி இரண்டாவது கணக்கு பார்த்தோன்னா 147 கிலோ 147 கிராம் 630 மில்லிகிராமை 7ஆல் வகுக்க போகிறோம். ஏழாவது வாய்ப்பாடு தெரிஞ்சாலே போதுமானது. இதை மாதிரி அழகாக கிராம் மில்லிகிராம்னு எழுதிக்கிறோம். மேலேயும் கூட நீங்கள் வந்து என்ன செய்யலாம், எழுதிக்கலாம். கிராம் மில்லிகிராம்னு என்ன செய்யலாம், எழுதிக்கலாம். இப்போ கிராமை வகுக்கிறோம். இங்கே வந்து 1 இருக்குது, 7ஐ விட சின்ன நம்பர், கூட இருக்கிற 4ஐயும் சேர்த்து 14ன்னு எடுத்துக்கிறோம். ஓர் 7 7, 2 7 14, 2 2 7 14, 14ல் 14 போச்சுன்னா 0, அதை போட வேண்டாம். அடுத்து இந்த 7 இப்படி கீழே வந்துடும். ஓர் 7 7, 7 7 போச்சுன்னா 0, அதை போட வேண்டாம். அடுத்தது இந்த 6 கீழே வந்துடும். 6ல் 6 வந்து 7ஐ விட சின்ன நம்பர். அப்போ அடுத்த நம்பரை கீழே இறக்கணும். பட் இந்த ஒரு நம்பர் கீழே கொண்டு வந்ததுக்கு மேலே நாம் ஒரு ஈவு போடணும், அது 0. அடுத்து இந்த 3 கொண்டு வரோம். 63, 9 7 63, 63ல் 63 போச்சுன்னா 0. இங்கே இருக்கிற ஒரு 0 மேலே போட்டுக்கிறோம். ஆன்சர் வந்து 21 கிராமு 0 90 மில்லிகிராம்.
இதான் வந்து ஆன்சர். மேலேருந்து ஒரு நம்பர் கீழே இறக்குறோன்னா இதுக்காக ஒரு நம்பர் ஈவில் நாம் போட்டே ஆகணும். அப்படி போட முடியலன்னா அடுத்த நம்பரை கீழே இறக்குவோம். அப்போ இந்த நம்பருக்கு ஒன்றும் போட முடியலன்னா இங்கே பூஜ்ஜியம் போட்டுட்டு தான் அடுத்த நம்பரை கீழே இறக்கணும். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து 21 கிராம் 990 மில்லிகிராம். 550 கிலோ 220 கிராம் வந்து 11ஆல் வகுக்க போகிறோம். 11வது வாய்ப்பாடு தெரிஞ்சாலே எளிமையாக போட்டுடலாம். 5 11 55, 2 11 22, இப்படி நம்ம சிம்பிளிஃபை பண்ணி போடலாம். இருந்தாலும் கிலோகிராம் கிராம்னு எழுதிப்போம். இது கீழே அப்படி போட்டுருவோம். 11 கிலோவில் 550 போடுவோம், கிராமில் 220 போடுவோம். 55 எடுத்துக்கிறோம். 5 11 55, 55ல் 55 போயிடும். இந்த ஜீரோவை மேலேயே போட்டுக்கலாம், கீழே இறக்க வேண்டாம். அடுத்தது கிராமுக்கு வரோம். 2 இறக்குறோம். 2ல் 11, ஏன்னா 2 விட 11 பெருசு. 11வது வாய்ப்பாட்டில் 2 வராது. அடுத்த 2 கீழே இறக்குறோம். அடுத்த 2 கீழே இறக்கிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு 0 போட்டுறணும். இந்த 2 கீழே இறக்குறோம். 22, 2 11 22, 22ல் 22 போச்சுன்னா 0. இங்கே ஒரு பூஜ்ஜியம் இருக்கு இல்லையா, அதை வந்து மேலே போட்டுக்கிறோம். இப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வருது? 50 கிலோ 20 கிராம் தான். 50 கிலோகிராம் 20 கிராம். அதே மாதிரி நாலாவது கணக்கு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. 484 கிராம் 384 மில்லிகிராமை நாலால் வகுக்கிறோம். நாலாவது வாய்ப்பாடு தெரிஞ்சாலே போதுமானது. கிராம் மில்லிகிராம், கிராம் வந்து 484, மில்லிகிராம் வந்து 384. இங்கேயும் 4 இங்கேயும் 4, ஒரு நாள் 4, 4 4 போச்சுன்னா 0, அதை போட வேண்டாம். இந்த 8 கீழே இறக்குறோம். 2 நாள் 8, 8ல் 8 போயிடும். இந்த 4 கீழே இறக்குறோம். ஒரு நாள் 4, 4 4 போச்சுன்னா 0. அடுத்தது மில்லிகிராமுக்கு வரும். அந்த 3 வந்து என்ன செய்கிறோம், கீழே கொண்டு வரோம். நாலாவது வாய்ப்பாட்டில் 3 வராது, ஏன்னா ஒரு நாள் 4 எடுத்ததுமே 3 விட பெரிய நம்பர் தான் அந்த வாய்ப்பாட்டில் வரும். அப்போ 3ல் 4 வந்து அடங்காது. அப்போ இந்த 8 கீழே இறக்குனா தான் ரெண்டையும் சேர்த்து நாம் கண்டுபிடிக்கலாம். இப்போ இந்த நம்பர் இறக்குனதுக்காக மேலே ஒரு பூஜ்ஜியம் போட்டுக்கிட்டு அப்புறமா என்ன செய்கிறோம், 8 கீழே இறக்குறோம். 38, 38னா 9 நாள் 36, 38ல் 36 போச்சுன்னா 2. இப்போ இந்த நாள் நேராக கீழே வந்துடும். 24, 24ல் எத்தனை நாள், 6 நாள் 24, 24 24 போச்சுன்னா 0. அப்போ இருந்த எல்லா நம்பருமே நம்ம வந்து வகுத்துட்டோம். இதுக்கு ஆன்சர் என்னென்னா 121 கிராம் 96 மில்லிகிராம். இதான் வந்து ஆன்சர். கொஞ்சம் பெரிய வகுத்தல் கணக்கு தான். இனிமேல் வரதெல்லாம் வாழ்க்கை கணக்குகள். ஆறாவது கணக்கு 7 கிலோ 500 கிராம் முந்திரி. 7 கிலோ 500 கிராம்னா என்ன, 7.5 கிலோ முந்திரி. அடுத்தது 3 கிலோ 350 கிராம் பிஸ்தா. இது ரெண்டையும் கூட்டணும்.
கிலோவில் 7, கிராமில் 500. பிஸ்தா வந்து கிலோவில் 350, 3, கிராமில் 350. 10 கிலோ 850 கிராம். இதான் வந்து ஆன்சர். இதெல்லாம் வாழ்க்கை கணக்கு மாதிரி மனதிலேயே கூட்டி போடலாம். 10 கிலோ 850 கிராம். அடுத்தது, விமலிடம் 50 கிலோ 350 கிராம் பருத்தி விதைகள் கொண்ட ஒரு மூட்டை இருந்தது. பருத்தி மூட்டை. அவன் 7 கிலோ 300 கிராம் பருத்தி விதைகளை தன் பசுவிற்கு உணவாக அளித்தான் எனில் அவனிடம் மீதமுள்ள பருத்தி விதைகளின் எடை எவ்வளவு? 50 கிலோ 350 கிராம் பருத்தியிலேருந்து 7 கிலோ 300 கிராம் வந்து மாட்டுக்கு கொடுத்துட்டான். மீதி எவ்வளோ இருக்குன்னு கேட்குறாங்க. மீதின்னு வந்துட்டாலே அது வந்து கழித்தல் கணக்கு. கிலோ கிராம் இருந்தது 50 கிலோ 350 கிராம், கொடுத்தது 7 கிலோ 300 கிராம். லெஸ் பண்ணுறோம். 3ல் 3 போச்சுன்னா 0, சாரி 5 அப்படியே வந்துடும். 50ல் 7 போச்சுன்னா 43, இப்படியே போட்டுடலாம். ஸோ 43 கிலோகிராம் 50 கிராம் தான் மீதி அவங்ககிட்ட இருக்குது. ஒரு கண்ணாடி குடுவையில் 25 கிலோ 125 மில்லிகிராம் அளவு கொண்ட மருந்தை வைக்க முடியும் எனில் 7 கண்ணாடி குடுவைகளில் வைக்கக்கூடிய மருந்தின் பெயர் என்ன? இது வந்து பெருக்கல். இதை மாதிரி ஒரு கண்ணாடி குடுவை இருக்குது. இதில் வந்து 25 கிராம் 125 மில்லிகிராம் மருந்தை வந்து வைக்கிறாங்க. இதே மாதிரி எத்தனை குடுவை இருக்குது? 7 குடுவை இருக்குது. 7லுமே இந்த மருந்தை தான் என்ன செய்கிறாங்க, வைக்கிறாங்க. அப்போ என்ன செய்யணும், நம்ம அந்த அளவை வந்து 7 அளவு பெருக்கணும். இந்த மாதிரி 7 குடுவை இருக்குது. எல்லாத்துலேயுமே 25 கிராம் 125 மில்லிகிராம் தான் மருந்து. அப்போ 25 கிராம் 125 மில்லிகிராமை என்ன செய்யணும், 7ஆல் பெருக்கணும். 7 குடுவையில் வைக்கிறதால 7ஆல் பெருக்கிறோம். 7 5 35, கேரி 3, 7 2 14 3 17க்கு 7 1, 7 1 7, 7 1 8, 7 5 35 3, 7 2 14 3 17. அப்போ 175 கிராம் 875 மில்லிகிராம். இதுதான் வந்து ஆன்சர். 5 பைகளில் 75 கிலோ 750 கிராம் எடை கொண்ட நிலக்கடலை விதைகள் இருக்குமெனில் ஒரு பையில் இருக்கும் நிலக்கடலை வந்து 5 பை இருக்குன்னு அவங்க கொடுத்துட்டாங்க. 5 பையிலையும் சேர்த்து மொத்தமாக எவ்வளோ இருக்குது? 7 கிலோ 750 கிராம். ஆனால் ஒரு ஒரு பையிலையும் எவ்வளோ இருக்குன்னு நமக்கு தெரியாது. 5 பையிலையும் சேர்த்து 7 கிலோ 750 கிராம் இருக்குன்றாங்க. அப்போ ஒரு பையில் எவ்வளோ இருக்குன்னு கேட்குறாங்க. அப்போ இதை 5ஆல் வகுக்கும் பொழுது ஒரு பையில் எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சிடும். அப்போது வகுத்தல் கணக்கு தான்.
கிலோகிராம் கிராம் 7 கிலோ 750 கிராம். 5 பையில் பிரிக்கிறோம். 1 5 5, 7 5 போச்சுன்னா 2. அடுத்து இந்த நம்பரை கீழே இறக்குறோம். 27, 27இல் ஐயஞ்சு 25, 27இல் 25 போச்சுன்னா 2. இந்த 5 கீழே இறக்குறோம். ஐயஞ்சு 25, 25இல் 25 போச்சுன்னா 0. இங்கே ஒரு 0 இருக்குது, அதை மேலே போட்டுடுறோம். அப்போ ஒரு பையில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா 1 கிலோ 550 கிராம் இருக்கும். அதே மாதிரி 5 பையிலையும் 1 கிலோ 550 கிராம், 1 கிலோ 550 கிராம் அதே மாதிரி என்ன செய்யும் இருக்கும். ஸோ இதில் வந்து நிறுத்தல் அளவையை வச்சு கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு 4 விதமான அடிப்படை கணக்குகளை கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே வழக்கம் போல் செய்கிற கூட்டல் கணக்கு தான், வழக்கம் போல் செய்கிற கழித்தல், பெருக்கல், வகுத்தல் கணக்குகள் தான். நம்ம அந்த அலகுகளை மட்டும் அங்கே வந்து கரெக்டாக போட்டு என்ன செய்கிறோம், ஆன்சர் கண்டுபிடிக்கிறோம். அடுத்த வீடியோவில் பின்னங்கள் பார்க்கலாம். Thank you.